ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஏரொளி சக்கரம் அமைப்பதற்கான வழியை கூறப்போகிறேன் என்று நமக்கு ஏரச் சக்கரத்தின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். வன்னி எழுத்து அவை மாபலம் உள்ளன, வன்னி எழுத்து அவை வானுற ஓங்கின, வன்னி எழுத்து அவை மாபெரும் சக்கரம், வன்னி எழுத்து இடுவார் அது சொல்லுமே. வன்னி எழுத்து அவை மாபலம் உள்ளன. முந்தைய பாடலில் ஏரொளி சக்கரம் என்றால் என்ன என்று கூறினார். இப்பாடலில் ஏரொளி சக்கரம் எனும் சுர சக்கரத்தில் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் மிகவும் வலிமையானது. வன்னி எழுத்து அவை வானுற ஓங்கின, அந்த எழுத்துக்கள் வானுயர வளரும் தன்மை உடையன. வன்னி எழுத்து அவை மாபெரும் சக்கரம், இந்த எழுத்துக்கள் அமைந்த சக்கரம் ஒரு அரிய பெருமை உடையது. வன்னி எழுத்து இடுவார் அது சொல்லுமே. இந்த எழுத்துக்களை சக்கரத்தில் அமைக்கும் முறையை இனி நான் சொல்லப் போகிறேன் என்று ஏரகச் சக்கரத்திற்கு முகவுரையாக இந்த பாடல் அமையும். இதைத்தான் அவர் வன்னி எழுத்து அவை மாபலம் உள்ளன, வன்னி எழுத்து அவை வானுற ஓங்கின, வன்னி எழுத்து அவை மாபெரும் சக்கரம், வன்னி எழுத்து இடுவார் அது சொல்லுமே. ஏரொளி சக்கரம் எனும் சுர சக்கரத்தில் உள்ள எழுத்துக்கள் மிகவும் வலிமை வாய்ந்தவை. அந்த எழுத்துக்கள் வானுர உயரும் தன்மை உடையன. இந்த எழுத்துக்கள் அமைந்த சக்கரம் அரிய பெருமை உடையது. இந்த எழுத்துக்களை சக்கரத்தில் அமைக்கும் முறையை இனிவரும் பாடல்களில் கூறுவேன் என்று ஏரகச் சக்கரத்தின் பெருமையை கூறி அதன் அமைக்கும் முறையை சொல்ல விழைகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.